Hello guys, this is Green Nursery Garden. இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஆர்கானிக் உரத்தை வந்து அப்டேட் வந்து பண்ண போகிறோங்க. இந்த உரம் வந்து நம்ம ஒரு 2 or 3 மந்த்துக்கு முன்னாடி வந்து நம்ம அப்டேட் வந்து கொடுத்துருந்தோம். பட் இருந்தாலும் இப்போ வந்து உரத்தை வந்து மெயினாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து வந்து நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்து கொடுக்க போகிறோம். 200க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்து கொடுக்க போகிறோம். ஏன் இந்த உரத்தை இந்த டைமில் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து பிளான்ட்டு எல்லா பிளேஸ்க்கும் வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம அடி உரம் கொடுத்தாகணும். மெயினாக வந்து மேல் உரம் கொடுக்கலன்னா அடி உரம் கொடுத்தாகணும். அடி உரத்துக்கு 2 டைப்பில் வந்து இருக்குது. ஒன்று என்பிகே 19 19 19. இது வந்து பர் லிட்டருக்கு 1 கிராம் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இந்த ஆர்கானிக் மன்சூர் வந்து யூஸ் பண்ணலாம். டிஏபி கொடுக்கலான்னாலே கொடுக்கலாம். பட் ஆனால் வந்து ரேஷியோவில் வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்தாலும் சரி, அதிகமாக கொடுத்தாலும் சரி, மழை காலத்தில் நீங்கள் ரேஷியோ வந்து பார்க்க தேவையில்லை. அந்த மாதிரி வந்து இருந்தாலும் ப்ளஸ் வந்து இந்த உரம் வந்து மெயினாக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். டிஏபி வந்து கொடுக்குறதுனால பிளான்ட் வந்து புஷ் பண்ணி கொடுக்கும் தவிர பிளான்ட் வந்து அந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்காது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே அப்டேட் கொடுக்குறோம். எல்லாமே பிரிண்ட் பண்ணி கேட்லாக் அப்டேட் கொடுத்துருக்கு. கேட்லாக்ல இதோட பர்சன்டேஜ் 16 டைப் 16 டைப்பான ஃபெர்டிலைசர் வந்து இதில் ஆட் ஆயிருக்கு. மெயின் வந்து சாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா பிஹெச்சோட வேல்யூ வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்பிகே, காப்பரு, ஜிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து போரானு, ஜிப்சம் இருக்குது. மெயினாக ஜிப்சம் வந்து பிளான்ட்டோட மண் வந்து லூஸ் பண்ணி கொடுக்கும். ஜிப்சம் இருக்குது, நிக்கல் இருக்குது. ஆர்கானிக் உரம் 12.0% மில்லி எம்எல் அந்த அளவுக்கு வந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்கறனால full and full heavy fertiliser அப்படின்றத வந்து சொல்லலாம். பிளான்ட்டுக்கு வந்து மினிமம் வந்து ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் கொடுத்தாவே போதுமானது. இது வந்து எதுக்கோசரம் தடுக்குதுன்னா வேரோட க்ரோத் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், பிளான்ட் வந்து புஷ் பண்ணி கொடுக்கும், ஃப்ளவர்ஸோட சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இதுக்கு எல்லாமே கண்டிப்பாக இந்த உரத்தை வந்து மிக்ஸ் பண்ணி வந்து கொடுத்தாவே போதுமானது. இந்த உரம் வந்து 200க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்து கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம 1 kg 100 கொடுத்துருந்தோம். கொரியர் சார்ஜஸோட 280 வந்துடுச்சு. இப்போ வந்து 80 ருபீஸ் லெஸ் கொடுத்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்து கொடுக்க போகிறோம். இந்த உரம் மட்டும் கொடுத்தா போதும். ப்ளஸ் வந்து நீங்கள் டிஏபி இருந்தாலும் டிஏபி கொடுக்கலாம். டிஏபி இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த உரம் வந்து மிக்ஸ் பண்ணலாம். இந்த உரம் ரோஸ்க்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரோஸ் கிடையாது. இது வந்து ஃபார்மரும் யூஸ் பண்ணுற உரம் தான். டைரக்ட் ஃபார்மரை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து மிரபிள், சென்ட் ரோஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து காய்கறி தோட்டத்துக்கு, அதுக்கு எல்லாத்துக்குமே மிக்ஸ் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து ஃப்ரூட்ஸ்க்கு மெயினாக கொடுக்கலாம். இந்த பலா செடி, கொய்யா செடி பிளான்ட் வந்து க்ரோத் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த உரத்தை வந்து கொடுக்கலாம். அதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 2 கைப்பிடி 3 கைப்பிடி வந்து கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னாவே போதுமானது. பிளான்ட்டோட ரெட் ஷூட் எடுக்கிறதுக்கு பயங்கரமான ரிசல்ட் வந்து கொடுக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து யாருக்குன்னா மண் சாயிலோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கறனாலையும் கேட்டாலையும் நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து கொடுக்குறோம். அதுக்கு வந்து சார்ஜஸ் கிடையாது. இந்த 20 ருபீஸ் வந்து சாயில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோங்க இல்லையா, அதோட மிக்ஸ் பண்ணி வந்து கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து வெர்மி கம்போஸ்ட்டுக்கு பதிலாக இந்த உரத்தை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கும். பிளாக் கலராக தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஃபுல் அண்ட் வந்து எஃபர்ட் வந்து நல்லாவே ரிசல்ட் கொடுக்குற ஆர்கானிக் உரம் நம்ம இப்போதைக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த ஆஃபர்ஸ் வந்து ஒரு 2 நாளைக்கு மட்டும்தான் கொடுப்போம். திங்கள் செவ்வாய் இந்த 2 நாளைக்கு வந்து கொடுத்துருக்கோம்.
நீடு இருக்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கொரியரில் வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். ப்ரொபோஷனல் ஆர் எஸ்டி வீட்டுக்கே ஹோம் டெலிவரி கொடுத்துருவாங்க. 200 பே பண்ணால் போதும். இந்த உரம் அந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டண்டான உரம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து இந்த மழை டைமில் வந்து பிளான்ட் எல்லாமே தலை கொட்டிகிட்டு இருக்கும். ஸ்டெம் வந்து நிறைய பேர் பிளான்ட் வாங்குறீங்க, பட் ஆனால் அப்படியே வச்சிடறனால பிளான்ட்டு கண்டிப்பாக சர்வே ஆகாது. மழை காலத்தில் ஒரு டோசேஜ் ஃபெர்டிலைசர் வந்து கொடுத்தா கூட பிளான்ட் வந்து புஷ் ஆகிடும். உங்களுக்கு யாருக்குன்னா ஃபெர்டிலைசரை பற்றி அப்டேட் வேணும்னாலே கண்டிப்பாக வந்து பிளான்ட்டோட ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் ஃப்ரீயாகவே என்ன மாதிரி ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்கலான்றதை சொல்லலாம். ப்ளஸ் வந்து உங்ககிட்ட என்ன ஃபெர்டிலைசர் இருக்குது அப்படின்றத கீழே வந்து ஃபோட்டோ அனுப்பிட்டு டெக்ஸ்ட் பண்ணி விட்டிங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லலாம். இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குது அப்படின்னா இந்த டைமில் என்ன கொடுக்கலாம்னா ரெடமிக் கோல்டும் ப்ளஸ் வந்து கவாச்சியும் கொடுக்கலாம். இது வந்து கொடுக்கறனால என்ன ஆகுதுன்னா பிளான்ட் வந்து அந்த எல்லோஷி மாறாமல் டாட் பிளாக் டாட் வராமல் பிளான்ட் வந்து க்ரோத் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். பிளான்ட்டுக்கு வந்து அந்தளவுக்கு நோய் வராமல் தடுக்கும். இந்த மாதிரியும் கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து த்ரிப்ஸ் ஆர் மைட்ஸ்க்கு இருந்தால் மோனோகுரோட்டோபஸ், டாட்டாமானிக், அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து கான்ஃபிடர். கான்ஃபிடர் எதுக்கோசரம் கொடுக்கணும்னா த்ரிப்ஸ் ஆர் மைட்ஸ்க்கு வந்து கொடுக்குறோம். மெயினாக அதுக்கு வந்து கொடுக்குறோம். புழுகுக்குன்னா எம்எம்எட்டின் இந்த மாதிரி வந்து ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்குறோம். பிளான்ட்டோட சைஸ் இன்க்ரீஸ் பண்ணால் கண்டிப்பாக இதே கொடுக்கலாம். க்ரீப்பராக வேணும் எனக்கு, ரொம்ப க்ரீப்பராக போகணுன்னா பவுச்சக்கும் பவுச்சக் சூப்பர் ஸ்டார் இது ரெண்டுமே கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சொல்கிற ஃபெர்டிலைசர் மட்டும் நீங்கள் வந்து வாங்கிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா பிளான்ட் எதுனா 1% கம்மியானாலையும் பிளான்ட் எதனா வந்து ட்ரை பேக் ஆகிடும், இல்லைன்னா டெத் ஆகிடும். அதெல்லாமே உங்களுக்கு நீடு இருக்கிறவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபெர்டிலைசரை பற்றி நாங்கள் அப்டேட்டு ஃப்ரீயாகவே சொல்ல போகிறோம். உங்களுக்கு யாருக்குன்னா தேவைப்பட்டால் ஃபோட்டோ மட்டும் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கான எந்த இதுவும் சொல்ல மாட்டோம். உங்கள்கிட்ட என்ன ஃபெர்டிலைசர் இருக்கோ அதை வச்சு நாங்கள் வந்து அப்டேட் கொடுக்குறோம். பிளான்ட்டு சீக்கிரமாக சர்வே பண்ணிக்கலாம். Thank you.